பாருங்கள், நல்லா மழையும் பெய்யல, சல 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 சலன்னு காலையிலேருந்து தூறிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா வாசப்படி வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. இப்போ தான் வற்றிருக்கு. இந்த நேரத்தில் எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு பார்ப்போமா. இன்றைக்கி லைவ் எதுவும் கொடுக்க முடியல, ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ தான் வந்தேன், லேட் ஆகிடுச்சு. அதோட சரி ஓகே, கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட வேணாம், வீட்டுக்கு வந்து நல்லா காரசாரமாக சமைச்சிருவோன்ட்டு சமைச்சி சமைச்சாச்சு. பாருங்க, பசங்களுக்கு ஆஃப் டே ஸ்கூலு. காலையில் ஸ்கூலுக்கு மழையில் நனைஞ்சிக்கிட்டே போய் விட்டுட்டு வந்தேன். அது இன்னும் கொஞ்சம் கோல்டாயிடுச்சு. வாங்க என்ன சமையல்ன்ட்டு பார்ப்போம். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சமையல் எப்படி தெரியுதுன்னு தெரில வீடியோவில். நல்லா மிளகு, சீரகம், பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டு நல்லா ரசம். இந்த கோல்டுக்கு இந்த கிளைமேட்டுக்கெலாம் வந்துட்டு ரசத்தை ஒரு டம்ளர் ஊற்றி குடித்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உடம்புக்கு. பார்த்தீங்களா? ஃபுல்லாக லைவ்லாம் போட முடியல இன்னைக்கு, ஏன்னா வந்துட்டு டைம் ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு பன்னெண்டு மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க, தம்பிக்கு ஒரு மணிக்கு ஸ்கூல் விட்டாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. டேப்லெட் போட்டுன்னு நல்லா தூங்கிட்டேன். பாருங்கள், மொச்சக்காய் இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மொச்சக்காய் எங்கே பார்த்தாலும் கிடைக்கிது. என்னடா இது வெங்காயம் வதங்கலைன்னா நினைக்காதீங்க, இப்படி செஞ்சால் தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கருவாடை தொக்கு இந்த மாதிரி மொச்சக்காய் கூட்டுக்கெலாம் ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்துட்டு இதோட எசன்ஸ்லாம் நல்லா டேஸ்ட் நல்லா இறங்கியிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரசத்தோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? Welcome to Dhana Ithi channel. First time வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கிற மொச்சக்காய் பட்டாணிலாம் ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. ரசம் இந்த பக்கம் ரசம் இருக்குது, அந்த பக்கம் மொச்சக்காய் கூட்டு இருக்குது. தொடர்ந்து மூணு நாளைக்கு நான்வெஜ்ஜு. ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா எறா செஞ்சேன், ரெண்டாவது நாள் மீன் செஞ்சேன், மூணாவது நாள் வந்துட்டு சிக்கன் செஞ்சேன்னா அதனால் ஓகே இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் விட்டுட்டு நாளைக்கு வேணால் என்னாச்சும் நான்வெஜ் செஞ்சுக்கலான்ட்டு இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே நான் சாப்பிட மாட்டேன், அதனால் மொச்சக்காய் கூட்டு. வேறு எதுவும் சிம்பிளாக தான் சமைச்சிட்டேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேட்டு, போயிட்டு வந்தது லேட்டு. இந்த நேரத்தில் நான் வகை வகையாக சமைச்சிக்கிட்டு இருந்தேன்னா சாப்பிட ரொம்ப லேட் ஆகிடும். இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். அப்புறம் சாப்பாடு கவுத்தி வச்சுருக்கேன். என்ன தான் லேட்டாக இருந்தாலும் இந்த குக்கரில் வடித்து சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அதனால் இப்படியே செஞ்சாச்சு. இதோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். சாப்பாடு வடு நிமித்தினோடனே சாப்பிட வேண்டியது தான்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? கிளைமேட்டு வாட்டி வதைக்குது. ஒரே தான் மழையும் பெஞ்சிட்டு விட்டாலும் ஒன்றும் தெரியாது, லைட்டாக வெயில் அடித்தாலும் ஒன்றும் தெரியாது. மழையும் பெய்யாமல் வெயிலும் அடிக்காமல் கருகும்னு இருக்கா. அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சளி பிடிக்குது. சாப்பாடை பரிமாறிடலான்னு பார்த்தா அப்புறம் பரிமாறுவோம். பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக போகுது. செல்வராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஹாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஹாய் சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கும். பாருங்க என்ன
சோமனா அப்பா எத்தனை மணிக்கு வருவான்? ரெண்டு மணிக்கு தானே வருவான். ரெண்டு மணி ஆகுது.
கிளைமேட், அடடா எப்படி ஒரு கிளைமேட்டு. கிளைமேட்டு ரொம்ப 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 வாட்டி வதைக்குதுன்னு தான் சொல்லுவேன். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டா கூட தெரியாது. நல்லா டேப்லெட்டை போட்டுட்டு தூங்கிட்டு ஒரு பன்னெண்டு மணியை போல தான் எந்திரிச்சேன். காலையில் பச தம்பியை போய் விட்டுட்டு வந்துட்டு அதோட சரி ஓகே சமைக்காமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கடை வந்துட்டு மதியான டயத்துலலாம் வாங்கி சாப்பிட்றது கிடையாது. ரசம் நல்லா காரசாரமாக வச்சு அந்த கிளைமேட்டு குடிச்சோம்னா நல்லா இருக்குமேன்ட்டு ரசத்தை வச்சாச்சு. மாடிக்கு போய் பார்ப்போமா கிளைமேட்டை. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மிஸ் பண்ணாமல் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. அந்த கோதுமையை நேற்று காய வச்சேன்ல, நல்லா காஞ்ச மாதிரி தான் இந்த கிளைமேட்டுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு கிளைமேட்? இந்த சைட்லாம் நல்லா கருகுமுன்னு இருக்கா? இந்த சைடு கொஞ்சம் இந்த அப்படியே கொஞ்சம் வானம் வெளுத்த மாதிரி இருக்கா. சைடு மழை கிடையாது, இந்த சைடு மழை பெய்யுது போல. கருகுமுன்னு இருக்கு. இந்த மாங்காய் செடியில இந்த மாங்காய் செடியில மே மாசம் கூட மாங்காய் பூ மாங்காய் காய்க்கவே இல்லை. ஆனா இப்ப பூ பூத்துருக்கு தெரியுதா? இது என்ன சீசனு? இது தை மாசம் மாங்காய் காய்க்குமான்னு தெரியல. ஆனா நான் இப்பதான் பாக்குறேன். பூ வந்து காயே விடலை. அந்த அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னம்மா இது காயே காய்க்கல இந்த வருஷம் அப்படின்ட்டு. ஆனா தை பிறந்தா வழி பிறக்குன்ற மாதிரி மாங்காய் காய்ச்சிருச்சு, மாங்காய் பூத்துருச்சு, காய்க்கல பூத்துருச்சு. காய்ச்சதுக்கப்புறம் நான் இதை வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எங்கள் வீடு மாடிக்கு வந்தோம்னா இந்த மாதிரி மா இலை இருக்கும், மாமரம் உள்ளது. பத்து நிமிஷத்துக்கு கழித்து சாப்பாடு போடுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அந்த கேப்பில் ஒரு லைவை போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பாடு போடுவோமேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு மாடிக்கு. அக்கா ரசம் வச்சிருக்கேன். அக்கா இங்கே பாருங்க, ரசம் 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 ரசம். பாப்பாவுக்கு வேணா வாங்கிக்கோங்கக்கா. கூட்டிட்டீங்களா? நீங்க எந்த ஊரு? என்னக்கா? ஆ ம் காரத்தை கொடுத்து பழகுனா தானேக்கா, இல்லைன்னா அது அப்படியே சாப்பிட சாப்பிடாது. ஆ சிக்கன் இதுக்குண்ணா. ஆ மாங்காய் இதுலலாம் காரம் சாப்பிடுதா? பாருங்க லைவ் லொக்கேஷன். என்னக்கா வெளியே விளையாடுறான் பாருங்க. ஒரு மணிக்கு வந்தான். ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே கூட்டு வந்தேன். எந்த ஊரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. I am Chennai தான். பாருங்க மாடி எவ்வளோ டர்ட்டியாக இருக்குன்ட்டு. ஏன்னா பொங்கலப்ப எல்லாம் பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தாறுமாறாக மாறிடுச்சு எல்லாமே. சரி பொங்கல் முடிஞ்சு ஒரு ரவுண்டு மறுபடியும் க்ளீனிங்கில் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா கொஞ்சம் என்னன்னு தெரில. இவங்களுக்கெல்லாம் நல்லா குஷியாயிருச்சு போல காக்கா பறவைகள். இவங்களுக்கு போயிட்டு அரிசி எதனாச்சும் வைப்போமா? பத்து நிமிஷம் டைம், அதுக்குள்ளக்க கொஞ்ச நேரம் லைவை போட்டுட்டு அடுத்தது வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மழைக்கு துணி துவைச்சு போட்டாலும் காய மாட்டுது. ம் எந்த வேலையுமே செய்ய முடியல. சல சல சலன்னு இருக்கு கிளைமேட். அரிசியை வச்சோம்னா காக்கா வந்து சாப்பிடும். அது பச்சரிசி தான் வைக்கணும் அப்படின்ட்டு பச்சரிசி தான் எப்பயுமே வைப்பேன்.
சென்னையா நீங்கன்னு கேட்டிருக்கீங்க. சென்னை தான். ஒரு காக்கா வந்துருச்சா? காக்காவுக்கு ஒரு ஒரு நல்ல பழக்கம் என்னதுன்னா, அதுக்கு ஒரு உணவு கிடச்சிருச்சுன்னா அது எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பிட வைக்கும். அதுதான் அதோட நல்ல குணம். ஆனால் நம்ம மனித இனத்தில் அப்படியான்னு தெரில. அது அங்கே ஒரு ஃபுட்டு இருக்குன்னா அதை நம்மளுக்கு மட்டும் கிடச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினப்பாங்க. நீங்களாம் அப்படி நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, அது சாப்பிட்டுட்டு ஓடிருச்சு. நான் மாடியில் நிற்கிறேன்ல, அதனால் யாரும் வரல. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோக்கு சேனலுக்கு வரீங்களா? அப்படிலாம் எதுவும் கிடையாது. பச்சரிசி ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. புழுங்கல் அரிசி கூட தான் ஃப்ரீயாக கிடைக்குது. அப்படி கிடையாது. சொல்லுவாங்க பச்சரிசி வைக்கலாம் பறவைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் புழுங்கல் அரிசி வைப்பாங்களான்னு தெரியல. தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் இனிமேல் புழுங்கல் அரிசி சேர்த்தே வைக்கிறேன். ஸ்நாக்ஸ் எதனாச்சும் நிறையா இருந்துச்சுன்னா கூட சாப்பிட முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா இவங்களுக்கும் வைக்கலாம். நிறைய பேர் பார்த்துருக்கேன், காலையில் மார்னிங் மார்னிங் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணும் போதே இந்த மாதிரி பறவைகளுக்கு வந்துட்டு எதனாச்சும் ஒன்று சாப்பாடு வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா மாடி ஃபுல்லாக புறா வரும். மாடியில் புறா அது வந்துட்டு அழகாக விளாடும். என்னன்னா அது நம்ம நிற்கிறத பார்த்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடும். நம்ம மாடி கதவை திறக்கிற சவுண்டு கேட்டுகிட்டே ஓடிடும். இங்கே பாருங்க, அழகாக பறக்குறாங்க. சரி ஓகே, இவங்க சாப்பிட்றாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். போயிட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். Bye bye. நம்ம வீடியோஸ் நிறையா ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye.